தமிழீழ படுகொலையின் நினைவு நாளான மே பதினெட்டு இன்றைய தினம் பல்லாயிரக்கணக்கான மக்களுடன் உணர்வெழுச்சியுடன் முள்ளிவாய்க்காலில் அமைக்கப்பட்ட நினைவு முற்றத்தில் நினைவு நாள் இடம்பெற்றுள்ளது. இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு யுத்த காலத்தில் இலங்கை இராணுவத்தினரால் கொத்து கொத்தாக படுகொலை செய்யப்பட்ட மக்களை ஒவ்வொரு வருடமும் மே பதினெட்டாம் திகதி நினைவு கூர்ந்து உணர்வெழுச்சியுடன் உறவினர்கள் அஞ்சலி செலுத்தி வருவது வழமையாகும். அந்த வகையில் இன்றைய தினம் முள்ளிவாய்க்காலில் அமைக்கப்பட்ட நினைவு முற்றத்தில் யுத்தத்தின் போது கொல்லப்பட்ட உறவுகளுக்கு அஞ்சலி செலுத்தும் நிகழ்வு இடம்பெற்றிருந்தது. காலை பத்து பத்தொன்பது மணிக்கு தவத்திரு அகத்தியார் அடிகளாரால் கொள்கை பிரகடனம் வாசிப்புடன் ஆரம்பமாகிய குறித்த நிகழ்வில் காலை பத்து இருபத்தி ஒன்பதிற்கு நினைவொலி சத்தம் எழுப்பப்பட்டு பத்து முப்பதற்கு அகவணக்கமும் அதனைத் தொடர்ந்து பொதுச்சுடரை இறுதி யுத்தத்தில் மனைவியையும் இரண்டு பிள்ளைகளையும் இழந்த முள்ளிவாய்க்கால் மேற்கினைச் சேர்ந்த வீரசிங்கம் ராசேந்திரா அவர்கள் ஏற்றி வைத்ததை தொடர்ந்து சம நேரத்தில் ஒற்றை சுடரொளி ஏற்றப்பட்டு இறுதியில் மலர் வணக்கம் செலுத்தப்பட்டிருந்தது. குறித்த அஞ்சலி நிகழ்வில் பல்லாயிரக்கணக்கான மக்கள் ஒன்று திரண்டு படுகொலை செய்யப்பட்ட உறவுகளுக்கு அஞ்சலி செலுத்தியிருந்தமை குறிப்பிடத்தக்கதாகும்.